Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சகர் நேரத்தில் சாப்பிட வேண்டிய ஒரு தண்ணீர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா உலர் திராட்சை தண்ணீர் தான். இந்த உலர் திராட்சை தண்ணி நம்ம சாப்பிட்றதுனால, அதுவும் சகர் நேரத்தில் முக்கியமாக சாப்பிட்றதுனால நமக்கு பகல் நேரம் முழுவதும் எந்த ஒரு நா வறட்சியும் இருக்காது, நமக்கு பசியையும் தூண்டாது. அந்த தண்ணி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு அஞ்சு திராட்சையை போட்டுக்கோங்க. உலர் கருப்பு திராட்சை நான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு அஞ்சு திராட்சையை எடுத்து நம்ம பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது கூட ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு டம்ளர் தண்ணியும் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த தண்ணியை நம்ம எப்போ ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும்னா, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த தண்ணியை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். ஸோ சஹர் நேரத்தில் இதை நம்ம வடிகட்டி அந்த திரா திராட்சை தண்ணீரை மட்டும்தான் நம்ம குடிக்க போகிறோம். அந்த திராட்சையை நல்லா மசிச்சு அந்த தண்ணீரை தான் வடிகட்டி நம்ம குடிக்க போகிறோம். இந்த தண்ணீர் வந்து ஒரு அரை அரை டம்ளர் ரெண்டு சஹர் நேரத்தில் சாப்பிட்டுட்டு ஒரு அரை அரை டம்ளர் நம்ம குடித்தோம் அப்படின்னா பகல் நேரம் ஃபுல்லாகவுமே எந்த ஒரு நா வறட்சியும் இருக்காது, நமக்கு தண்ணி தாகம் எதுவும் எடுக்காது, பசியையும் தூண்டாது. ஸோ இந்த உலர் கருப்பு திராட்சை தண்ணி சாப்பிட்றதுனால நிறைய விதமான பயன்களும் இருக்குது. என்ன அப்படின்னா செரிமான பிரச்சனையை தடுக்குது, அது மட்டும் இல்லாமல் உடல் எடை குறையுது, அதுக்கப்புறம் நான் எலும்பு வலிமையை கொடுக்குது, நரம்பு தளர்ச்சியை கூட கட்டுப்படுத்துது. இந்த மாதிரி இந்த உலர் திராட்சையை சாப்பிட்றதுனால, அதுவும் இந்த தண்ணி இந்த மாதிரி கொதிக்க வச்சு குடிக்கிறதாலையும் சரி, அப்படியே இந்த உலர் திராட்சையை சாப்பிட்டாலுமே சரி, இந்த மாதிரி கொதிக்க வச்சு அந்த திராட்சையை அப்படியே எடுத்து சாப்பிட்டாலும் சரி, ஸோ நமக்கு நல்ல நல்ல விதமான உடல் உடல் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா ஒரு ஒன்றரை டம்ளர் ஆகிடுச்சு. நம்ம ரெண்டு டம்ளர் வச்சோம், நல்லா தண்ணி குறைஞ்சி ஒரு ஒன்றரை டம்ளர் மாதிரி வந்துருச்சு. இதை நைட்டு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி மூடி வச்சுருங்க, கொதிக்க வச்சு மூடி வச்சுருங்க. சகர் நேரத்தில் எடுத்து இந்த மாதிரி இந்த திராட்சையை வந்து நம்ம அழுத்தி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக ஆகிடும். திராட்சை கொதிச்சதுனால நமக்கு அந்த திராட்சை வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஸோ இது எல்லா திராட்சையும் நம்ம மசிச்சுட்டு இந்த தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துட போகிறோம். ஒரு பாத்திரத்தில் இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் நீங்கள் எடுத்து குடிச்சிங்க அப்படின்னா சாப்பிட்டதுக்கப்புறம், அதாவது சகர் நேரத்தில் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அரை டம்ளர் இதை குடிச்சிட்டு நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாகவுமே உங்களுக்கு நா வறட்சி எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி உலர் திராட்சை தண்ணி உலர் திராட்சையை கொதிக்க வச்சு குடிக்கிறதுனால நமக்கு உடல் எடையும் குறையுது. இந்த உலர் திராட்சையில் இன்னும் நிறைய பயன்கள் இருக்குது. நமக்கு சும்மாவே சாப்பிட்டாவே வந்து நமக்கு வந்து நிறைய உடம்புல வந்து நிறைய சத்துக்கள் வரும். இந்த உலர் திராட்சையை நம்ம சும்மா சாப்பிடும் போதே கர்ப்பப்பைக்கும் ரொம்பவே நல்ல ஒரு வலு கொடுக்கும். ஸோ சகர் நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி தண்ணி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நமக்கு எல்லாருக்குமே ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.